ஒரு பெரியவருக்கு இரண்டு மகன்கள் இருந்தாங்க. அந்த இரண்டு மகன்களுக்கும் திருமணமாகி அவங்களுக்கும் குழந்தைங்கள்லாம் பிறந்து அந்த குழந்தைங்களும் பள்ளிக்கு போகும் அளவிற்கு வளர்ந்துட்டாங்க. காலப்போக்கில் இந்த பெரியவர் பெரிய மகனுடைய வீட்டில் ஒரு மாதமும் சின்ன மகனுடைய வீட்டில் இன்னொரு மாதமும் மாறி மாறி தங்கிட்டு வந்தார். அப்போ சின்ன மகனுடைய ஐந்தாவது வகுப்பு படிக்கும் மகன் கேட்குறான், அப்பா இன்னைக்கு தாத்தாவை நீ பெரியப்பா வீட்டிலேருந்து கூட்டிகிட்டு வந்துடுவே இல்லைப்பா, ரொம்ப ஜாலி, தாத்தா எப்போ வருவாருன்னு நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன், சீக்கிரமாக போய் கூட்டிகிட்டு வாப்பா அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு அவர் சொல்கிறாரு, நான் போகலை அப்படின்னாலும் பெரியப்பா கொண்டு வந்து தாத்தாவை இங்கே விட்டுருவாருடா, அவங்கனால அங்கே சமாளிக்க முடியறதில்ல அப்படின்னு சொன்னார். கொஞ்ச நேரத்தில் ஃபோன் அடிக்குது. ஃபோனை எடுத்து பார்த்தா அவங்க அண்ணா தான் கூப்பிட்ருக்காரு. டேய் அப்பாவை வந்து கூட்டிகிட்டு போயிருடா, இங்கே ஒன்றும் சமாளிக்க முடியல அப்படின்னு சொல்கிறாரு. இவரும் போய் தன்னுடைய தந்தையை இங்கே கூட்டிகிட்டு வந்துடுறாரு. விளையாடிட்டு இருக்கும்போது அந்த ஐந்தாம் வகுப்பு படிக்கும் சின்ன பையன் கேட்குறான், அப்பா எனக்கு ஒரு சந்தேகம், தாத்தாவுக்கு நீயும் பெரியப்பாவும் ரெண்டு பசங்க, அதனால் தாத்தா வந்து பெரியப்பா வீட்டில் ஒரு மாதம் இங்கே வந்து ஒரு மாதம் இருக்கார், நான் உனக்கு ஒரே பையன் தானப்பா, நீ ஒரு மாதம் என் கூட இருப்ப, இன்னொரு மாதம் வேறு எங்கப்பா போவ? சிறுவன் இந்த கேள்வியை கேட்டதும் அவருக்கு ஓங்கி அரைஞ்ச மாதிரி இருந்தது. அவர்கிட்ட இதுக்கு பதில் இல்லை. எந்த பெற்றோர்களும் பிள்ளைகளை பிரித்து பார்க்கறது கிடையாது. ஆனால் சில பிள்ளைகள் பொக்கிஷமாக பார்த்துக்க வேண்டிய பெற்றோர்களை பங்கு போட்டு பிரித்து உபயோகப்படுத்தும் பொருட்களை தான் பார்க்குறாங்க.